பன்னிரண்டு வயதில் காணாமல் போன இயேசுவை அன்னை மரியாவும் யோசேப்பும் கண்டெடுக்கிறார்கள். இந்த மூன்றாவது ஆலயமும் கிபி எழுபதாவது நூற்றாண்டிலே ரோமையர்களால் தகர்த்தெறியப்படுகின்றது. திரைச்சிலை என்பது மக்களுக்கும் தூயகத்திற்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி. இந்த பகுதி மக்கள் இறைவனை தரிசிப்பதற்கு தடையாக இருந்த ஒன்று. திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பானது முன்னறிவிக்கப்படுகின்றது.
எல்லாம் உனக்காக.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த நாற்பது நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
பாலஸ்தீன நாட்டின் மேற்கு பகுதியில் இருக்கின்ற மலைத்தொடரின் மைய பகுதியில் இருப்பதுதான் எருசலேம் நகரம். இந்த நகரத்தில் தாவீது ஆட்சியை ஏற்ற பிறகு உடன்படிக்கை பேழையை கொண்டு வருகின்றார். அதன் பிறகு இந்த நகரமானது இஸ்ராயேல் மக்களினுடைய ஒரு முக்கியமான இடமாக மாறுகிறது. அதனால்தான் தாவீது இந்த இடத்தை ஆலயம் கட்டுவதற்காக தேர்ந்தெடுக்கின்றார். ஆபிரகாம் முதன் முதலாக பலிபீடம் கட்டிய மொரியா மலையை தேவாலயம் கட்டுவதற்காக தாவீது தேர்ந்தெடுக்கின்றார். விவிலிய பின்னணியிலே எருசலேம் தேவாலயம் என்று கூறுகின்ற பொழுது மூன்று ஆலயங்களை பற்றி சொல்லுவார்கள். முதன் முதலாக கிமு பத்தாவது நூற்றாண்டிலே சாலமோன் அரசரால் ஆலயமானது கட்டப்பட்டது. இந்த ஆலயம் அரசர்களால் நிர்வகிக்கப்பட்டது. இந்த ஆலயமானது கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறில் பாபிலோனியர்களால் இடித்து தகர்க்கப்படுகின்றது. இரண்டாவது ஆலயம் இதே இடத்திலே தாவீது வழிமரபில் வந்த ஆளுநர் செருபாபேல் அவர்கள் கிமு ஐநூற்றி இருபதில் இருந்து ஐநூற்றி பதினைந்து வரை உள்ள காலகட்டத்திலே கட்டுகின்றார். இந்த ஆலயம் குருக்களால் நிர்வகிக்கப்படுகின்றது. இதே ஆலயத்தை ஏரோது அரசர் விரிவாக்கம் செய்து அழகுபடுத்துகின்றார். இது மூன்றாவது ஆலயமாக கருதப்படுகின்றது. இந்த ஆலயத்தில்தான் திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பானது முன்னறிவிக்கப்படுகின்றது. இந்த ஆலயத்தில் தான் ஆண்டவர் இயேசுவை காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறார்கள். இதே ஆலயத்தில் தான் பன்னிரண்டு வயதில் காணாமல் போன இயேசுவை அன்னை மரியாவும் யோசேப்பும் கண்டெடுக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்றாவது ஆலயமும் கிபி எழுபதாவது நூற்றாண்டிலே ரோமையர்களால் தகர்த்தெறியப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவினுடைய வாழ்விற்கும் எருசலேம் தேவாலயத்திற்கும் ஒரு சிறந்த ஒற்றுமை இருப்பதை பார்க்கின்றோம். இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே அடிக்கடி எருசலேம் தேவாலயத்தை பற்றி எடுத்துரைக்கின்றார். யோவான் நற்செய்தியிலே இரண்டாவது அதிகாரத்திலே பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள இறைவார்த்தை பகுதியிலே, இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், மூன்றே நாளில் இதை நான் கட்டி எழுப்புவேன் என்று தன்னுடைய உடலாகிய ஆலயத்தை பற்றி அவர் எடுத்துரைக்கின்றார். அவருடைய சீடர்கள் அவர் இரண்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்த பொழுது அதை பற்றி அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். இங்கு இயேசு பாடுகளோடு ஆலயத்தை ஒப்புமைப்படுத்துகின்றார். அதன் பிறகு இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து இறந்த பொழுது மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனத்திலே பார்க்கின்றோம். இயேசு இறந்த பொழுது ஆலயத்தினுடைய திரைச்சீலையானது இரண்டாக கிழிக்கப்படுகின்றது. ஆலயத்தின் திரைச்சீலை என்பது மக்களுக்கும் தூயகத்திற்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி. இந்த பகுதி மக்கள் இறைவனை தரிசிப்பதற்கு தடையாக இருந்த ஒன்று. அதனால்தான் இயேசுவினுடைய பாடுகள் மற்றும் இறப்பால் இந்த திரைச்சீலை கிழிக்கப்படுகிறது. மக்களும் தூயகமும் இறைவனும் ஒன்றாக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு இயேசுவினுடைய பாடுகள் நாம் அனைவருமே தூய ஆவியாரின் ஆலயங்கள் என்பதை நினைவுபடுத்துகின்றது. நாம் ஒவ்வொருவருமே மனமாற்றம் பெறுவதற்கு அழைப்பு தருகின்றது. அதனால்தான் எருசலேம் தேவாலயத்தில் பாவ பலி ஒப்பு கொடுத்ததன் பதிலாக இயேசுவினுடைய கல்வாரி பலி திகழ்கின்றது. இன்றைக்கு நாம் ஒவ்வொருவருமே இறைவனுடைய ஆலயங்கள் என்பதை உணர்கின்றோமா? இன்றைக்கு நாம் ஒவ்வொருவருமே இறை பிரசன்னம் நம்முள் இருக்கின்றது, நாம் இறை பிரசன்னத்தை கொண்டிருக்கின்ற ஆலயங்கள் என்பதை உணர்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம், ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.